ஹலோ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு நாங்க எங்க போறோம் தெரியுமா?
ஹலோ, எங்க போறீங்க?
அப்பா சொல்லியிருக்காங்க கொண்டு விதமா காட்டு காவலுக்கு போங்கன்னு.
அப்படியாங்க?
ஆமாங்க, அப்ப நீங்களும் வரீங்களா?
என்னங்க நீங்க கூப்பிட்டாங்க எல்லாருமே வருவோம்.
சரி, யாரு கூப்பிட்டாலும் இப்படி வந்துருவீங்களா?
நாங்க எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்க இருந்த கூட்டம்ல எங்க போச்சு?
எல்லாம் நூறு நாளைக்கு போயிருக்காங்க. போறீங்களா?
என்ன அதை கண்டிப்பா சொல்ல மாட்டீங்களா?
டேய் கருப்பு தூங்காரா, உனக்கு ஒரு அட்டையை போட்டுருவாங்க.
இந்த பிள்ளைக்கு ஒரு அட்டையை போட்டு.
ஏய், நான் வந்து யாருக்கும் அப்படி போயிருவீங்களா?
ஏய் ஆ
யாருக்கும் அப்படியே போக கூடாது.
ஏங்க?
நான் கூப்பிட்டா மட்டும்தான் வரணும்.
சரிங்க.
நான் வந்துட்டு நீங்க தோழிய பாத்தீங்கன்னா அடடடடடடா எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா?
ஆ என்னங்க
அவளை பாத்தீங்கன்னா
உங்களை விட அழகா.
ரொம்ப கொணற்று என்னன்னு கேக்குறேன்.
உட்கார்றா டேய் உட்கார்றா.
ஆமா, அவளை பார்த்தாலே உங்களுக்கு என் மேல காதல் வரும்.
வந்துருச்சு.
அவளை பாத்தீங்கன்னா டப்பா கட்டி நான் கீழே விழுந்துருவீங்க.
ஏன் மயக்கம் ஆயிட்டீங்களா?
இல்லைங்க, இப்படிப்பட்ட பேரழகி.
ஆ அப்படியாங்க?
ஆமா, நான் வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து ஒருத்தர் வந்து நான் வந்து ஒருத்தர் வந்து இல்லம்மா, நான் வந்து ஒருத்தர் வந்து மனசுல நினைச்சிருக்கேன்.
நீங்க வந்து ஒருத்தர் வந்து நீங்க வந்து ஒருத்தர் வந்து சொல்லுமா வந்து என்னன்னா உயிரோட இருக்கானா செத்துட்டானா?
என்ன ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்லைங்க கேக்குறேன்.
ஏன் இருக்கானா இல்ல போ
செத்துட்டானா அடுத்த செத்துட்டானா அடுத்த அட்வான்ஸ் நம்ம போடவே
ஏன் இல்ல உன்னை ஏதோ போட்டு தள்ளிட்டு என்ன இல்லையா?
இல்லைங்க கேக்குறேங்க.
சரி, நான் வந்து யாரு தெரியுமா காதலிக்கிறேன்?
யார காதலிக்கிறீங்க?
அவரு அவரு
எவரு? அவுக்கெல்லாம் முடியாங்க, ஓயாம அவங்க சொல்றேன்.
ஏங்க அவர் ரைட்டு, அவருக்கு அடையாளம் இருக்கா? அதை சொல்லுங்க, எப்படி இருப்பாருன்னு.
ஓ, அடையாளம் வேற சொல்லணுமா?
அடையாளம் சொன்னா உங்களுக்கு புளிய மரத்தை வச்சு கட்டுவாங்க. அங்க ராஜா ஓட்டு சொல்லுவாரு.
ஏத்தா சொல்ற மக்களுக்கு தெரிய வேணாமா? நீ விரும்புறவர் எப்படி இருப்பாருன்னு.
அடையாளம் சொல்லவா?
சொல்லுங்க, அடையாளம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அவருக்கும் இருக்கும்.
என்னது?
இதெல்லாம் என்னமா அடையாளம்?
கையு காலுங்க, அப்புறம் ஹைட்டா இருப்பாரு.
ஆமா ஆமா, அடையாப்பா ஹைட்டா இருப்பாரு.
ஏய் தமிழ்ல சொல்லுமா.
தமிழ்ல தாங்க இருக்கேன்.
ஹைட்னா இங்கிலீஷ்.
இல்லங்க, கொஞ்சம் உயரமா இருப்பாருன்னு.
இப்ப இருக்கிறதுலயே என்ன உயரமா இருக்கு?
ஆமா, டேபிள் பெருசா அப்படிதான்.
ஏன் இவர் மட்டும்தான் உயரமா இருக்கா இல்ல கேக்குறேன்.
சரி, எல்லாரும் உயரமா இருக்கு.
சரி, அப்புறம் அடையாளம் அடுத்து.
அப்புறம் மச்சம் இருக்கும்,
மச்சம் எங்க இருக்கு அவருக்கு?
எங்க மச்சான் இருக்க?
அதுல இருக்கும்.
அதுல இருக்குமா?
என்ன என்னமோ உன்கிட்ட சொன்ன மாதிரி அதுல இருக்கும், எடுத்து காட்டுறேன்.
நம்மகிட்ட நிறைய மச்சான் கிடக்குங்க.
இல்ல ஒருவேளை இருக்குன்னு பாக்குறேன்.
அவருக்கு அவருக்கு பார்த்தது எனக்கு தான் தெரியும்.
அப்படியாங்க? எங்க சொல்லுங்க பாட்டுல பாப்பா.
அதனால அவர் நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, எடுத்து சொல்லிடவா? நீ என்ன மொதால கையை தூக்குற என்னன்னு கேக்குறேன். அவரை நினைச்சு உருகி பாடிக்கிட்டு இருக்கேன், ஃபீலிங்ஸோட கையை தூக்குற என்ன கேக்குறேன்.
அவங்க என்ன பாசம்.
ஆமாங்க, அவரை இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ
அதனால அவரை கூ என் தோழியை கூப்பிட்டுருமா?
கூப்பிடுங்க அடுத்தவங்க தோழி.
அவளை கூப்பிட மாட்டேன். நான் தான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் கூப்பிட மாட்டேன். அவளை கூப்பிட்டுருவோம். அடியே
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு இப்ப தாவணி.
செத்த தண்டிடா.
ஏய் எருமாடு வாத்தியா
என்ன ஏ அவர் என்ன ஒரு சைஸாவே பாக்குறாரு என்ன
என்ன மிருதங்காரு சைஸா பாக்குறாரு. ஆஹா மாமா, இப்ப நீங்க இங்க இருங்க மாமா, இவ்வளவு நேரம் அடிச்சது வேஸ்ட். இங்க இருங்க மாமா. ஏய் இங்க பாரியா மிருதங்காரு
நம்ம
மாமா, தீத்தாட பாக்குற உனக்கு நோனி அத்தை விடுவேன்.
வாத்தியா.
மாமா இப்ப அடிக்கிறதுல அவன் உங்களை கவ்வன.
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு,
இவ தாவணிக்கு
தேதி வச்சாச்சு.
ஆரம்பமே
சூப்பர்
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு.
கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில நிலவ பார்த்து புட்டா துள்ளி ஓடும்.
ஆரம்பமே கொடுக்கிறக்கா
கடைக்கு பக்கத்தில வெக்கத்தில நிலவ பார்த்து புட்டா
தாங்காத வெக்கத்திலே புள்ளி ஓடு மனசுக்குள்ள போர்வையெல்லாம் எடுத்துக்கு வாழாம்,
புடவையெல்லாம் எடுத்துக்கு வாழலாம், இவ புடவையத்தான் மறந்துடுவாளாம்,
மாப்பிள்ளைய வாழாம், இவ மனசுக்குள்ள சிரிச்சுட்டு வாழாம்.
வாழலாம். ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு சூப்பர் அக்கா.
யாருக்கு ஆத்தாடி
ஏண்டி முண்டை லூசு பண்ண, எங்களுக்கு வாசிக்க வர்றியா இல்லையா? நிலா காயுதுரி எங்களுக்கு.
தேவதைக்கு அந்த நேரம் வந்தா
அடி கண்ணவுக்குள்ள ஆஜராக சம்மன் ஒண்ணு அனுப்பி வச்சேன்.
கனவுக்குள்ள ஆசராக சம்மன் என்று அனுப்பி சம்மனோட போனவன
உலகங்காலிய.
கனவுக்குள்ள ஆசராக சம்மன் என்று அனுப்பி
சம்மனோடு போனவன் சம்மதிக்க வச்சு போட்டு
தொட்டுக்குள்ள நோட்டு விட்டேனே, நோக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே.
சொல்ல சொல்ல கண்ணு செவக்கிறது.
கடிக்கும். அட பாத்தியா கனவுக்குள்ள ஆசராக சம்மன் என்று
ஒண்ணு அனுப்பி விட்டேன். கனவுக்குள்ள ஆஜராக சம்மன் ஒண்ணு அனுப்பி வச்சேன்.
அடியானா இங்கேயே பாத்துக்கிட்டு கிடக்குற என்னையாச்சு ஆம்பளை லட்சணத்தை.
எந்த புள்ளையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டாப்ல. ஆமா, நீங்க மொட்டு தானே. என்ன
அப்புறம் மாமா சிவஞான மாமா உங்களை நினைச்சு ஓடா தேயிறேன். சிவஞானமா சிவஞானமா மாமா நல்லா இருக்கேனா? ஆளு நல்லா இருக்கேனா? எனக்கு அவங்களையெல்லாம் பிடிக்கவே இல்லை, உங்களை மட்டும்தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு பிடிக்கல, இன்னைக்கு எங்களுக்கு லீவ் விட்டாரு.
ஆமா கிளாமரா இருக்கீங்க. வாழ்ந்தாலும் உங்களோடதே, செத்தாலும் உங்களோடதே சாகணும்னு முடிவே பண்ணிட்டேன்.
அந்த மேல அடிக்க நான் வந்துடுறேன் உங்க ரெண்டு பேத்துக்கு.
மாமா சிவஞான மாமா, சிவஞான மாமா, சிவஞான மாமா, உங்களை நினைச்சு ஓடா தேகிறேன். ஒரு காலத்துல தக்காளி பழம் மாதிரி இருந்தேன் இருந்தேன்.
இப்பயும் அப்படிதானே இருக்கீங்க?
ஆட ஏன்டா நீ வேற.
என்னடி
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிவஞான மாமா என்னைய இது பண்ணும்போது, காதல் பண்ணும் பொழுது, ஆமா அவர் தானே என்னை முழுசா நம்புறாரு.
எது பண்ணும்போது உங்களை அவர் காதல் பண்ணாரா? சபாசியா, என்ன சொல்றீங்க?
ஆமாடி தங்கா,
அடே அப்பா மாமா மாமா அடியே இன்னைக்கு என்ன வள்ளி திரும்ப
ஏன் யூடியூப்ல போட்டா என்ன ஓத்தம் போச்சு? என்ன நல்லா ஜூம் பண்ணி போடுங்க. இருடா ஆமா நல்லா ஜூம் பண்ணு மாமா, நல்லா ஜூம் ஜூம் பண்ணிட்டீங்களா? ஜூம் பண்ணிட்டீங்களா? அடிய தங்க அலைய. அடே என்னடா குறைச்ச?
என்னடி என்னடி?
ஆளுல குறைச்சலாம் இல்ல என் அழகுல குறைச்சலாம், இல்ல என் சொலகுல குறைச்சலாம்.
இல்லடி இல்லடி, உங்க சொலக காட்டவே இல்லையே,
சொலக காட்டினா அதோட உனக்கு சொலகாசே வராது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா மாமா, கண்ணி கடியாத கற்பு கரசி கீழ மானங்கரையில இன்னைக்கு உண்மையிலேயே கண்ணி கழியாத கற்பு கரசினா நான் தான்.
என்னடி என்ன சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
உண்மையாவே கண்ணியும் கழியல, என் கிண்ணியும் கழியல.
என்ன உங்க கிண்ணிய பார்க்கலாமா?
என் கிண்ணிய பாத்துறாத, அதோட உனக்கு கிண்ணி ஆசையே வராது.
ஆத்தாடி என்னடா என்னடி என்னடி
ஆமா. அடே லட்சுமணா, போடி வாடின்னு பேசாத, சும்மா குடிக்கி போடி வாடின்னு பேச அப்படியே அப்படியே சந்தில சிந்து வாடுவேன்.
என்னங்க
போடி வாடி பொண்டாட்டியா பேசுற மாதிரி பேசுவேன்.
பொண்டாட்டிய கூட வச்சுக்கோங்க.
தாடி உனக்கு பொ பொண்டாட்டியா வர்றதுக்கு பேசாம சொவஞான மாமாவுக்கு போயிருவேன் பொண்டாட்டியா.
ம், அவர் நல்லா தேய்ச்சிட்டானு.
ஆமா. லட்சு லட்சு
என்னடா என்னடா?
அந்த ஆள் இல்லைன்னு இப்படி கொண்டாட்டுற நீ.
ஆமா, அந்த ஆள்
என் ஆளுக்கு தெரிஞ்சுன்னா அதோட அவ்வளவுதான்.
முண்டா அது கிடக்கு மூணு வாசம் முண்டை.
அவர் போனா போயிட்டு போறாரு.
ஆ
அந்த பக்கம் திரும்பி பார்த்தானா இங்கிட்டு தாடிக்காரர் இருக்காரு, காக்கூர்காரரு, பூரா நம்ம சட்டு.
ஆமா, இங்க திரும்பி பாருங்க, வெறும் சின்ன பையனா இருக்க. ஆ
இங்க வர என்னடா கவட்டையா பொழந்துக்கிட்டு கிடக்கு.
அத்தாச்சி வந்திருக்கு, எதா போய்
அட நான் என்னடா செய்வேன்? ஐயா ஐயோ, டவுசர் போட்டுருக்காரா என்னன்னு தெரியல.
வேணா போய் பார்த்துட்டு வாங்க.
அட கையை தூக்குடா பாப்பா, கேக்குற போட்டுக்காரா போடல பாத்துக்கிறணும்ல.
டேய் அங்க முனிய தெரிஞ்சிருவேன் அங்க.
அப்படியா?
ஆமா.
அடியே சிந்து, அடியே சிந்து, போயிட்டு வா.
ஏங்க
மூத்திரமே புரியா?
ஆஹா,
பாடி.
நீங்க சொன்னீங்களே இந்த மாலை கண்ணு.
வேற வேற ஒண்ணும் இல்ல லட்சு. லட்சு இப்பதான் நேத்து தான் அவருக்கு கண்ணா ஆபரேஷன் பண்ணது, அதனால அப்படி போட்டிருக்கேன், தப்பா நினைக்காதீங்க.
என்னடி அப்படியா? ஏங்க
என்னது?
அடியே சிந்து, சிந்து,
ஏங்க ஐயா
என்னங்க? ஐயோ, ஆளோட கண்ணு கண்ணு தெரியல.
ஐயப்பா ஏங்க ஏங்க எடியே இங்க கேளு, நான் உள்ள போடுறது எல்லாமே தெரியுதுங்க.
அத்தோ நீ கண்ணாடி மாட்டவும் இந்த மைக் எடுத்து பேசும் பொழுது உன் சிரிப்புக்கு அழகா இருக்குதா பார்த்தேன். இந்த கண்ணாடியை மட்டும் உள்ள ஆற பையில முகரே பாப்ப கலட்டுறா.
சரி, நீ அதெல்லாம் பாக்குறேன், போக முண்ட.
ஐயோ கலட்டுறா, கூச்சமா இருக்குடா.
எங்க பா எங்க பாவாடை போடல, ஏன் தள்ளுமா?
தள்ள மாட்டேன் மாமா, கண்ணே காட்டுங்க முதல்ல.
அடி நெளிவ கெடுத்தவளே, நெளிவ கெடுத்தவளே, தள்ளி முதல்ல நெளிவ கெட்டவளே.
ஏமா நீனும் போடல போல.
சொல்லு.
ஏங்க அப்படியே தெரியுதுங்க,
கண்ணாடியை போட்டுட்டு வந்து மாட்டி கொளுத்து போடுவேன்.
ஐயோ அப்படியே தெரியுதா? சி, அப்ப அந்த கண்ணாடியை கலட்டு, கூச்சமா இருக்குது.
அப்படியே தெரியுதுங்க. ஏங்க இப்படியே இருக்கட்டுங்க. ஐயோ செம்மையா இருக்குங்க.
விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு ஒழுக்கமா கலட்டு முதல்ல. அடியே நல்லா இருக்கண்டி.
அடி நல்லா இருக்கியா? இங்க ஒரு ஒழுக்கமா இருந்துக்க, உன்னை ஒரு நோக்கமாவே தெரியாது.
இல்லடி அது இல்லடி, அது செய்யறது இல்லடி.
ஒரு ஏய்
ஒரு நாலு மாசம் ஆயிடுச்சுடி, கொரோனா வரப்போகுது தம்பி. ஆஹ் நல்லா ஏன் என்ன வந்ததுல இருந்து நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கேன்.
ஏடி நல்லா இருக்கியா?
ஆ வயர்ல வைக்காதடி, சொல்லுடி.
எப்படி இருக்கேன்னு கேட்டேன். சரி ஒரு விஷயம் சொல்லட்டா?
ஆ என்னடி கேட்க?
பொம்பளை மாதிரி
ஆ அதைத்தான் இல்ல வயல்ல இல்லை வயல்ல இல்லை. ஆ சொல்லுடி சொல்லுடி.
உங்களுக்கு கண்டு பார்த்து ஆளோட மாதிரி நீ பொம்பளை மாதிரி இவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
அடி ஊரை கெடுத்தவளே, அடி கீழே மானாங்கறிய கெடுக்க வந்த மானங்கட்ட ஈசர பொம்பளை மாறி இல்லடி பொம்பளை தாண்டி.
ஏண்டி இரு, சரி பொம்பளை தானா? ஒரு நிமிஷம் இங்க பக்கத்துல வாயேன்.
ஏண்டி
பாடிமா, நீ பொம்பளை எல்லாம் தெரியுதே, கட்டு எல்லாம் நல்லா இதுவா தான் இருக்கு, நல்லாதான் இருக்கு.
என்னடி அடிக்கிற?
ஏய் இது என்ன இவ கட்டு இருக்க, நல்லாதான் கட்டிருக்கா. இரு இரு இரு, இது என்ன அது?
இருடி இருடி, என்னடி என்னடி அடிக்கிற என்னடி?
இது
இல்ல இவங்க எங்க நீ அடிடி பாப்பா, இதுல எப்படி சத்தம் கேக்குது? அடிடி பாப்பா, அடி பாப்பா, உங்கிட்ட அடிடி, உங்கிட்ட அடி. எப்படி அடிச்சு எப்படி கேட்டுது?
டுப்பு டுப்புன்னு கேக்குதுடி.
அடியே தங்க, நீ நில்லுடி, நான் அடிச்சு பாக்குறேன்.
போடி.
என்னடி நீனும் பொம்பளை நானும் பொம்பளை அடிச்சு பார்த்தா என்ன மோசம் போச்சு?
ஏய் அடிக்கிற பிரச்சனை இல்ல, அது டூப்ளிகேட்.
எது டூப்ளிகேட்? ஆத்தினா என்ன செய்வேன்? சொல்லுங்க மாமா.
உன் வீட்டுக்காரன் வந்துட்டியான், எனக்கு இடைஞ்சலுக்கே வந்துட்டியான்.
ஐயோ ஐயோ எனக்கு போட்டோ எடுக்கிறீங்களா? எந்த சக்கராத்தி வந்தவன் தெரியலையே.
உன் வீட்டுக்காரன் வந்துட்டியா, நீ ஒண்ணும் செய்ய முடியாது நீ.
ஏய் வாங்கிட்ட அப்பா வந்தாரா?
சரிடி,
ஆ
என்ன நீ சொன்னாரு?
நம்மள போய் காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
டைம் ஆச்சு. நீ இங்க என்கிட்ட பேசுறது தப்பு தர, அம்மாட்ட தான் பேசக்கூடாது.
ஆத்தி நான் என்ன செய்வேன்? அம்மா வராங்களா?
இல்ல அம்மா
கூப்பிடி அம்மாவை பார்க்கலாம். அம்மா நைவா கூப்பிடி அம்மா, புள்ள பக்கிற உங்களை கத்துற மாதிரி கத்து.
அம்மா அம்மா அம்மா
அம்மா அம்மா கரிச காட்டு பூவே.
கரிசல் காட்டு பூவே என்ன அவளை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே
என்னவனை கண்டாயா? என் இருவிழி நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுப்பவன் எவனோ அவனை
அவனை கண்டாயா?
கொஞ்சம் கனவுகள் கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை என்றோ மறைந்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ
அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுப்பவன் எவனோ அவனை
அவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? ஓ ஒரு முறை பார்த்தாய் உயிர் வரை நேர்த்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் என்றே நினைத்தேனே. அவன் குரல் கேட்கும் திசைகள் எல்லாம் புது புது கோலம் போட்டு விட்டேன். அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பில் முடிகள் பிடிக்கும், அவன் சந்தன நிறமோ பிடிக்கும், அவன் ஆகின்ற நடைகள் பிடிக்கும். இன்று அவனுக்கு மட்டும் யானை பலங்கள் ஏழு மடங்காச்சு. இன்று ஒரு விழி தீண்டி மறுவிழி இருந்தால் உயிரை இழ காட்டு பெண்ணே
என்னவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே
என்னவனை கண்டாயா?
தாவணி பெண்ணே தாவணி பெண்ணே
தாவணி வயது ஆயிரம் வளர்பிறையாச்சு. என் இருபது ஆகும் எழுபது ஆகும் அவனை விட மாட்டேன். என் மடியில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அவனை நான் பார்ப்பேன்.
அவனை நாளடுமே
பரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா?
அம்மா வணக்கம்மா.
மங்கள முண்டாக்கடை எப்படிமா இருக்கீங்க?
அம்மா வணக்கம்மா.
யாருமா இவ? ஏ முடி
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருந்தாரு.
என்ன அழகு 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 அழகுன்னு அழகு. நான் என்ன சொன்னேன்? ரெண்டு பொம்பளை பிள்ளையோட அவ தான் அழகா இருப்பானே. உண்மையா சொல்றேன்.
அழகா படைச்ச ஆண்டவே பட்டாங்கள சொலக படைக்காம விட்டுட்டான் பாரு.
ஆமா படைச்சிருந்தாரு.
படைச்சிருந்தாரு.
இருக்கிற அம்புட்டு ஊரு இந்த ஊரே நீதான் வளைச்சு வாங்கியிருப்ப.
யாரோ நான் மைச்சட்டெல்லாம் வளைச்சு என் இதுல போட்டிருப்பேன்.
இங்க வாயாண்டி, இங்க பக்கத்துல வாடி, இங்க திரும்ப.
என்னம்மா
இங்க பாத்தியா எல்லாத்துக்கும் ஹார்ட் முன்னாடி இருக்கும், இவளுக்கு மட்டும் பின்னாடி இருக்கு.
அது மட்டுமா?
ஆஹ்
தொடையில ரெண்டு குத்தி இருக்கேன் பாருங்க.
ஆ?
ஏண்டி உள்பாவனை போடுறது இல்லையா?
சே, எங்க சாமிக்கு ஐயனாருக்கு ஆகாது.
என்னடி உனக்கு மட்டும் இங்க இடுப்புல மச்சம்?
இடுப்புல மட்டுமா? அங்க கிடக்கு, நீங்க பாருங்க.
போடு போடு பாடி.
என்ன மச்சான் அது? டீ அடி தங்க தங்க அலை.
நாங்க மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் டீ கொண்டு வருவீங்க, உள்ள போனா டீ கிடைக்க மாட்டேங்குது.
அத்தை இவ்வளவு நேரம் நாங்க வாசித்து அந்த முத்துராணியை மிருதங்கார் கரெக்ட் பண்ணி போயிட்டாரு.
ஏப்பா
நாங்க என்ன செய்ய? இதுல வயசுல வர கூடினாள் எங்களை காட்டி.
சரி அப்பா போனியா?
அம்மா போனேம்மா.
என்ன சொன்னாரு?
நம்ம மூணு வெத்தையில காட்ட சொல்லியிருக்காரு கீழே மானாங்கரையில.
ஏய் திறமையில காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொல்லிருக்காரு.
ஆமா ஆமா, காணமாடி விரட்ட வேண்டும்.
வானப்படி பரவலி காணப்படி ஆளுங்க சொல்லிட்டு பரவாயில்ல சொல்ல பேசிக்கிட்டே
அம்மா என்னம்மா என்னம்மா, உங்க அப்பா தானே கட்டின வீடு.
அழகுதான் அழகு.
இந்த வீடு யாரு கட்டின வீடு?
ஆ அது அப்பாவோட வீடுதான்.
அப்பாவோட வீடு. வீடு கட்டின மனுஷன் தங்காத ஒரு கதவு ஓட்டுக்காரான்னு பத்தியல.
என்னடி கதவு இல்லாம இருந்தாலும் யாரு வேணாலும் உள்ள வரலாம், யாரு வேணாலும் வெளியே போகலாம்.
அன்னைக்கு அப்படிதான் சிந்துக்கா படுத்து கிடந்தா நாய் நக்கிட்டு போயிருச்சு.
ஐயோ எதுலடி?
ஆமா. ஆ.
நீ வேண்டியது வேணாம் திறந்த பச்சு படுத்திருப்ப, அவளா மூடி வச்சு தாண்டி படுத்து.
இல்ல ஏன் என்ன இப்படி இவளை கட்டி பிடிக்கிறீங்களே?
என் உயிர் தோழி.
அப்படியா? சிந்து தள்ளிடி பாப்பா, தள்ளுடி.
ஏன் தரமாட்டேன் தரமாட்டேன்.
உன்னை இப்ப தள்ளுனாத்தான் சரியா வரும்னு நினைக்கிறேன். அம்மா நானும் உயிர் தோழி தானே.
ஆமாடி.
என்ன
ஏய்
எங்க அவளை எப்படி கட்டி பிடிக்கிறீங்க? லாவி கட்டி பிடிடி பாப்பா, கட்டிப்பிடி கட்டிப்பிடி. நெருங்க கெட்டவளை கட்டி பிடிடி. என்னடா மலை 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 மோதலையடா, மலை மலை மோதணும்டா. இப்ப பாரு, மலை மலை மோதும் பாரு.
அடியே நீங்க நீங்க மோ
எப்படி
தள்ளு தள்ளுடி தள்ளுடி. வாங்கம்மா, எப்படி மோதுது அப்படி மலை மலை மோதணும்டா.
நீ பொம்பளை தானே?
ஏன் என்னம்மா?
ஏண்டி பொம்பளை தான், ஆனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னடி ஆணி குத்துற மாதிரி இருக்கு.
ஏம்மா என்னைய பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குங்கிறீல. கீழே மானாங்கிற ஆம்பளையில பார்த்தோம்னா எனக்கு தொப்புல எல்லாம் புரு புருன்னு இருக்கு.
அவ்வளவுதான். அப்படி மண்ணள்ளி போட்டுருக்கு சில பேர். இந்த இடத்த மொத்தம் எப்படி இருக்கு?
சொல்லுங்கம்மா பாக்கலாம்.
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மண்மூத்தி எல்லாம் சேர்ந்து என்ன தீர்மானம் எப்படி போகுது?
அப்படிதான் தீர்மானத்தோட நிக்கணுமா முதல்ல.
சரி
அடி இருக்கட்டுபடி தங்களதி.
நம்ம முடி சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமாம்மா கூடி இருக்கான்.
ஒரே ஒரு விளையாட்டு விளையாடிட்டு ஓடிடுவோமா?
விளையாடுவோம்மா.
என்ன விளையாடா? பெண்களுக்குரிய என்ன விளையாட்டு?
கும்மி ரம்மி.
ஆண்களுக்குரிய இது செவன் கே பத்து பத்து ரூபாய் யார் வரா?
ஓ அந்த விளையாட்டு வேணாமா, வேற விளையாட்டு விளையாடுமா. இன்னைக்கு கீழே மணாங்கரையில நம்ம மூணு பேரும் சேர்ந்து புள்ள பத்து விளையாடுவோம்.
ஏண்டி நம்ம நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து அம்மா வேணாம் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் பிள்ளை பட்டு விளையாடுவோமா?
ஏய் சரி சொல்லு, நமக்கு சொல்லு. ஏய் ஏய் அந்த விளையாட்டுல உனக்கு கல்யாணம் ஆகணும்டி.
எனக்கு அந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிள்ளை பக்கனு அப்புறம் அது செய்யணும் முடி முக்கியமா
ஆ எது எதுடி?
அது செய்யணும். எனக்கு அது மேலதான் ரொம்ப நாள் நோக்கம்.
அதுனா எதுடி? எது மேல?
அம்மா அம்மா வாங்கல, அவங்க ஆக்காதீங்க, வாங்கம்மா.
அநியாயத்து
தள்ளிடி முதல்ல. இங்க ஏறிக்கிட்டு வராது, அங்க போங்க. எங்க ஏறிக்கிட்டு வாரியா?
என்னடி
தள்ளிடி முதல்ல. அம்மா வேற விளையாட்டு ஏதாச்சும் சொல்லுங்களேன்.
ஏடி? ஆ நான் சொல்றேன். புடிச்சு விளையாடுறது தெரியுமா?
புடிச்சு விளையாடுறதா?
அடிச்சு விளையாட தெரியுமா?
புடிச்சு விளையாடுறதா அடிச்சு விளையாடுறது எனக்கு தெரியலையே.
புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது தெரியுமா?
அது தெரியும்.
முகர கட்டையை பாரு.
புடிச்ச புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது எனக்கு தெரியும்.
புடிச்சுக்கிட்டே விளையாடுறது என்ன விளையாட்டு?
புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது ஒண்ணுக்கு, அதுதான் புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது.
முகர கட்டையை பாரு. இப்படி புடிச்சு இப்படி தூக்கி போட்டு விளையாடுறது பூ பந்து.
அது அம்மாவுக்கு புடிச்சுக்கிட்டு அடிக்கிறதா தெரியாது. ஏன்னா அம்மா புடிச்சுக்கிட்டு அடிக்க மாட்டாங்கல்ல.
நான் என்ன சொல்லி நீ சொல்லி தனியா?
என்னடி ரொம்ப கட்டிப்பிடிக்கிற? என்னடி என்னடி இப்படி ஆகுது?
என்னம்மா
என்னடி?
கீழே மானாங்கிற ஆம்பளையில பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி இருக்கு. முணு முணு முணுன்னு யாரையாவது இன்னைக்கு செஞ்சு ஆகணும்டா.
எனக்கு தெரிஞ்சாகணுங்க.
விளக்க மாதிரி பிய போகுது. ஆம்பளை பொம்பளைக்கிற ஒழுக்கமா பேசுறேன்.
ஏங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், அது மட்டும்.
என்ன கேட்க போற?
பூவே பூச்சூடவா.
விளக்க மாதிரி பிய போகுது சொல்லுங்கம்மா.
ஏய், இப்ப வந்து இந்த இடத்துல வந்து நீதான் பொண்டாட்டி, இவ புருஷன். ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெண் எப்படி கூச்சப்படுவா, வெக்கப்படுவா, ஞானப்படுவான்றது உன்னுகிட்ட தான் எடுத்துக்காட்டு.
மாமாக்கு மீச நல்லா இருக்கு.
மாமாக்கு மீச மட்டும் தான் நல்லா இருக்கா? ஏண்டி உன்கிட்ட பேச்சு மட்டும் தான்.
என்னம்மா என்னம்மா?
நான் என்ன சொன்னேன்? கல்யாணமான அன்னைக்கு இரவு முதல் இரவு.
சரி.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அபிநயமா நடிக்கணும்.
ஓ இதே மாதிரி எங்க நீ வாடி பாப்பா.
இந்த மாதிரி நடிப்புமாப்பா? அவ பொம்பளை பாத்து
இதே மாதிரி நீ ஆம்பளை நான் பொம்பளை. இப்ப அம்மா கிட்ட எப்படி நடிச்சனோ அதே மாதிரி இப்ப நடிக்கணும்.
பத்திரிக்கை மாதிரி போமா. உண்மை மைதானத்தில் நான் இந்த விளையாடவா, எப்போது உன் தொந்தரவு தாங்கவில்லை. கிட்ட வயனு ஏ தயனு பொண்ணு தயனு ஐடத்தான் விட்டு போட்டா எங்க மடத்தான் கொடுப்பீங்களே, உன் நாயடத்தான் விட்டு போட்டா.
அடி நல்லா இடுப்ப சேர்த்து நாடி புடிடி.
ஏ சரி வேணாடி, அவ பொம்பளை நீ ஆம்பளை, அப்படி பாரு.
சரி.
உண்மை மைதானத்தில் நான் இந்த விளையாடவா, இப்போது தேவையில்லை உன் தொந்தரவு தாங்கவில்லை.
ஏய்
அவன் ஆம்பளை படுக்க விட்ட குறுக்கு போச்சு, இருந்தது ஒரு குறுக்கு, குறுக்கு உடைச்சு விடுவானே.
ஏய் ஏடி, உன்னை உன்னை அடிக்கதாண்டி சொன்ன, ஏன் நீ உண்மையான பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ தெரியாம விழுந்துட்டேன்.
நீரடு மேகத்தில் நான் என்ன விளையாடுவேன், கொஞ்சம் தேவையில்லை, ஓ முத்தம் தான் தேவையில்லை. எந்த பயண்டி என்
ஒண்ணு தாயண்டி
மகரத்தை விட்டு புட்டா இந்த மனசை தான் கொடுப்பீங்களே, மகரத்தை விட்டு புட்டா இந்த மனசை தான் கொடுப்பீங்களே.
கோழி கோவையிலே ராசாத்தி நீ வந்த தவிக்கிறேன் துடிக்கிறேன் தவிக்கிறேன் துடிக்கிறேன் துடிக்கிறேன் மச்சான் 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 மச்சான்.
ஏ அப்பா, பறவைகளாம் கூட்டம் கூட்டமா வந்துருச்சுமா.
ஆலோலம் ஆலோலம்
ஆளோளம்
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆடோளம் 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 சோழமே
இங்க பார்த்து ஆடினா அங்க ஆடி பார்த்து இளவட்டமா பார்த்து ஆடிட்டு இருக்கியா? சின்ன சிறு
சிட்டுக்களா சீரிப்பாயோ பறவையோ கண்ணங்கரு
ஏய், அங்க இருக்கா?
என்னமோ தட்டுப்படுது, என்னதுடி ஆடுறியா? ஏண்டி ஒரு பொண்ணுன்னு அச்ச மடம்
கண்ணங்கரு தகிலி கட்டழகு தொட்டகிளி ஏ தயரதையா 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 தயரதையா
கண்ணங்கருத்த கிளி
கட்டழகு தொட்டகிளி அண்ணனோட போட்டாளடி என் செல்லம்மா சொன்ன மொழி கேட்டாளடி.
ஏய், அந்த சொனப்பத்தை எடுங்க.
என்னடி புள்ள ஓடுது?
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, நீ சித்தாட்டம் ஏந்திருக்க சொல்லக்கா. காத்துல காத்தடிச்சா அலையோடும் எங்க விளையாடும்.
உங்க குட்டி என் குட்டியும் சேர்த்து.
ஏய், எதுல இடிக்க சொல்ற?
ஏய் ஏ மக்கா, அம்மா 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 அம்மா, உங்களுக்கு மாதிரி எனக்கும் வரணும்னா என்ன செய்யறது?
அதுல வந்துக்கிட்டு. சரி வா, நான் இடிச்சு பாக்குறேன். ஏண்டி ரெண்டு தலகாணி வச்சு கட்டிக்கோ.
ஏண்டி அம்மாவுக்கு எப்படி இப்படி கலவை மிச்சின மாதிரி?
ஏய், விளக்கமா பிஞ்சு ஆயிரும்.
அப்பனா ரைஸ் மில்லுக்கு போ.
கண்ணங்கருத்த கிளி
கண்ணங்கருத்த கிளி கட்டழகை தொட்ட கிளி.
எதுடி
ஆத்தா ஒரிஜினல் மழை மோதிருச்சுடா.
போராடே பாரு. ஆலோலம் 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 ஆலோலமே. ஒரு பறவை ஓடி போக மாட்டேங்குது.
பூரா ஞானமான பறவைகள்மா.
இது வேலுமலை சேரல். தபசு செய்யக்கூடிய முனிவர்கள் யானையர் ஆண்கள் வரலாம்.
சரி ஆ சரிம்மா, பேசவே மாட்டான்.
யார் வந்தாலும் தப்பா தவறா பேசக்கூடாது, சரியா வரணும். தொப்புல மறுடி
ஆ போயிட்டு காத்து தூக்குறதுக்கு நான் என்ன பண்றேன்? அடி பார்த்துட்டு போறேன்.
ஆளல சோ.
ஓ மாமா போயிட்டு வருவா.
எப்ப வரீங்க?
உங்ககிட்ட என்ன சொல்றியா? போயிட்டு வரேன், போயிட்டு வரவா?